டெக்னாலஜி வச்சு திருடுறது அப்படின்றது இன்றைக்கி மாடர்ன் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஹேக்கர்ஸு இவங்கெல்லாம் வந்து இப்போ திருட்டுத்தனமாக நிறையா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் சமீபத்தில் வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற SMART WATCH, அதே போல் இயர்பட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு ஹெட்ஃபோனு இதை வச்சு வந்து ஹேக் பண்ணி நம்மளோட டேட்டாவை ஸ்மார்ட் வழியில் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த தகவலை வந்து டார்க் வெப்சைட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன் மூலமாக வந்து மற்ற நிறுவனங்களுக்கு நம்மளோட டேட்டாஸை விற்கிறதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்குது. இது வந்து news வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக போயிட்டுருக்கு. இந்த இயர்பட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயர்பட்ஸு ஸ்மார்ட் வாட்ச்லாம் வந்து வந்து இப்போ இங்கே நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்க ஒரு விஷயம். இதில் தான் இதை ஹேக் பண்ணி தான் அவங்க வந்து எடுத்ததாக வந்து ஒரு தகவல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு கம்பெனி நிறுவனம் வந்து ஒரு நிறுவனம் வந்து அதோட பேர் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது. அந்த நிறுவனத்தோட பேரை நான் சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா நிறைய நிறுவனங்கள் இருக்குது. ஸோ எதுலேருந்து எடுத்தாங்கன்னு எக்ஸாக்டாக நமக்கு தெரியல. ஒரு நிறுவனத்தை சொன்னோம் அப்படின்னா அது நல்லதாகவும் இருக்காது. ஸோ அதனால் நம்ம ஸ்மார்ட் அப்படின்ற விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதே போல் டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணுறப்ப இதனால் என்னென்ன மாதிரி விளைவுகள் இருக்குது, பின் விளைவுகள் இருக்குது, இதனால் நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவோம் அப்படின்றதையும் யோசித்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். முடிஞ்ச வரையும் ஸ்மார்ட் அப்படின்றத வந்து நம்ம ஈஸி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் அதில் நிறையா சிக்கல் இருக்குது. அதை தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளோட கடமை. சமீபத்தில் இப்படி ஒரு ஸ்கேம் போயிட்டுருக்கிறதா, நம்மளோட டேட்டாஸை திருடி பெரிய கம்பெனிகளுக்கு விற்கிறதா சொல்லி ஒரு ஸ்கேம் போயிட்டுருக்கு, ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அதை சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். Thank you.